புத்தகமாக உள்ள குர்ஆனிற்கு எவ்வாறான முறையில் மரியாதை செலுத்த வேண்டும்? உதாரணமாக திருக்குர்ஆனை தரையில் கீழே வைக்கலாமா? அதே போல திருக்குர்ஆனை கால்கள் நீட்டிக்கொண்டிருக்க ஓதலாமா? குர்ஆனை நோக்கி கால் நீட்டிக்கொண்டு அமருவது படுப்பது கூடுமா அப்படின்னு கேட்குறீங்க. கூடுதலாக கிழிந்த உபயோகமில்லாத பழைய குர்ஆனை எவ்வாறு அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து. உங்களுடைய இந்த கேள்விகளுக்கான பதில்களை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு சில அடிப்படைகளை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் முஸ்லிம்களையே சிலர் எப்படிப்பட்ட நம்பிக்கையில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, குர்ஆன் என்றால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு புத்தகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது என்று விளங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்படி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தேர்வு செய்யப்பட்டதிலிருந்து அவங்க இறக்கக்கூடிய காலம் வரைக்கும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சிறுக சிறுக குர்ஆனுடைய வசனங்கள் அப்படிங்கிறது இறக்கி அருளப்பட்டது. அதனுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு தான் குர்ஆன் என்பது. ஒரே நேரத்தில் ஒரு புத்தகமாக திருக்குர்ஆனுங்கிறது இறக்கி அருளப்படலை. இதை நாம் வந்து திருக்குர்ஆனிலிருந்தே நாம் வந்துட்டு சான்று, அதில் உள்ள சான்றுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போதான் அறியாமையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கும் நாம் எடுத்து சொல்ல முடியும். எனவே கேள்வியினுடைய முதல் பகுதியாக திருக்குர்ஆன் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத விளங்கிக்கணும். அதற்கு பிறகுதான் கேள்வி ஏன் இந்த மாதிரி கேட்கப்பட்டிருக்கு, அதாவது புத்தகமாக உள்ள குர்ஆனுன்னு கே ஒரு வாசகத்தை யூஸ் பண்ணியிருக்கிறார் கேள்வி கேட்டவர், ஏன் அந்த மாதிரிலாம் கேட்டிருக்கிறாரு அப்படிங்கிறதும் அதுக்கு பிறகு உள்ள கேள்விகளையும் கேள்விகளுக்கான பதில்களையும் நம்ம அறிந்து கொள்ளலாம். முதலாவதாக இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி தொண்ணூற்றி மூன்று மற்றும் நூற்றி தொண்ணூற்றி நான்காம் வசனங்கள் எடுத்து வாசிச்சு பாருங்க. நஸல பிஹி ரூஹுல் அமீன் அலா கல்பிக லிதகூன மினல் முந்திரீன். இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இது வந்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதை இறக்கி வைக்கிறாங்க. எங்கே இறக்கி வைக்கிறாங்க என்றால் அலா கல்விக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் அதை சேர்ப்பிக்கிறாங்க, உள்ளத்தில் தான் இறக்கி வைக்கிறாங்க அப்படின்ற கருத்தை அல்லாஹ் வந்துட்டு கூறி காட்டுகின்றான். அப்போ இந்த வசனத்தை நாம் வசனங்களை நாம் வந்துட்டு யோசிக்கும் பொழுது தெளிவாக விளங்குது, குர்ஆனுங்கிறது ஒரு புத்தகமாக அப்படியே இறங்கலை, மாறாக சிறுக சிறுக தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, இறக்கி அருளப்பட்டிருக்கு. அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்துல தான் இறக்கி அருளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிறோம். அடுத்து பாருங்க, எழுபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய பதினாறுலேருந்து பத்தொம்போது உள்ள வசனங்கள் வரைக்கும் நீங்கள் வாசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்துட்டு குர்ஆன் இறங்கும் பொழுது ஆரம்பத்தில் என்ன செய்வாங்கனாக்கா, மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற அந்த ஆர்வ மிகுதியில் வரும் அந்த குர்ஆன் ஃப்ரெஷ்ஷாக இறங்கி கொண்டிருக்கும் பொழுது மனனம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, அந்த நாவை அசைக்க ஆரம்பிச்சிருவாங்க மனனம் செய்வதற்கு. அதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், லா துஹர்ரிக பிஹி லிசானக லிதஅஜல பிஹி. இந்த குர்ஆன் வந்துட்டு அவசரப்பட்டு அதை மனனம் செய்வதற்கு ஓதுவதற்கு என்பதற்காக நீங்கள் உங்களுடைய நாவை அசைக்காதீங்க. ஏனென்றால் இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா, அந்த குர்ஆனை ஒன்று சேர்ப்பதும் சரி, அதை நீங்கள் ஓதும்படி செய்வதும் சரி, அது நம்மீதான கடமை கடமை. ஃபைதா கரஅனாஹு ஃபத்தபி குர்ஆனா, எனவே இந்த குர்ஆனை வந்துட்டு நாம் ஓதினால் அந்த ஓதல் நீங்கள் அப்படியே பின்தொடர்ந்து ஓதிக்கொள்ளுங்கள் என்ற கருத்தில் அல்லாஹ் வந்துட்டு கூறி கூறுகின்றார். அதற்கு அடுத்த வசனத்தில் சும்மா இன்ன அலைனா பயானா, அதற்கு பிறகு அதை விளக்குவதும் கூட நம் மீதான கடமை, அதாவது அல்லாஹ் மீதான கடமை அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து கூறி காட்டுகின்றான். அப்போ இந்த வசனங்களை எல்லாம் யோசிக்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது என்ன விளங்குதுனாக்கா, குர்ஆன் என்பது புத்தகமாக ஒரே நேரத்தில் இறக்க இறக்கி அருளப்படவில்லை என்று விளங்குது. அடுத்து குர்ஆன் என்பது ஓசை வடிவமானது என்று என்பதும் தெளிவாக விளங்குது. ஏன்? இதா கரானாவு ஃபத்தபியா குர்ஆனா, ஏனென்றால் குர்ஆன் நான் ஓதும் பொழுது நீங்கள் அந்த ஓதலை பின்பற்றி ஓதுங்க அப்படின்ற கருத்தை தரக்கூடிய வகையில் இருக்குல்ல. அப்போ ஓசை வடிவம் என்பதுதான் குர்ஆனுடைய அசல் வடிவம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்துட்டு ஓதி காண்பிப்பாங்க குர்ஆனை, அதை அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சுக்குவாங்க, அதை விளங்கி அதை மக்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. அப்போ குர்ஆனுடைய ஒரிஜினல் வடிவம், அசல் வடிவம் என்பது ஓசை வடிவம், புத்தக வடிவம் கிடையாது என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக திருக்குர்ஆனுடைய நான்காம் அத்தியாயத்தினுடைய நூற்றி ஐம்பத்தி மூன்றாம் வசனத்தை அல்லாஹ் சொல்றான், இஸ் அலுக அஹ்லுல் கிதாபி அன் துனஸ்ஸில் அலைஹிம் கிதாபம் மினஸ் சமாய். இந்த வேதம் வழங்கப்பட்டவரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து என்ன சொல்றாங்கனாக்கா, வானத்திலிருந்து எங்களுக்காக ஒரு வேதத்தை நீங்கள் இறக்க இறக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதை அல்லாஹ் சுட்டி காண்பிக்கின்றான். ஏன் அந்த மாதிரி சொல்றாங்கன்னா, அப்படி வானத்திலிருந்து ஒரு புத்தகம் தான் குர்ஆனு, ஒட்டுமொத்தமாக இந்தாங்க அப்படின்னு சொல்லி சமூக சமூகத்தினிடத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செய்யலை. அதனால தான் அந்த மாதிரி போய் வாங்கிட்டு வா அப்படின்ற ஒரு கருத்துல போய் என்ன செய்யறாங்க இந்த யூத கிறிஸ்தவர் அந்த காலத்தை சொன்னாங்க என்று அல்லாஹ் சொல்றான். இதிலிருந்து விளங்குது, இந்த வசனத்திலிருந்தும் குர்ஆனுங்கிறது ஒரு புத்தகமா வரலை அப்படிங்கிறது. இன்னும் தெல்ல தெளிவான வசனமாக பாருங்க. ஆறாவது அத்தியாயத்தினுடைய ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், லவ் நஸ்ஸல்னா அலைக கிதாபன் ஃபீ கிர்தாசின் ஃபலமசூஹு பிஐதீஹிம் லகால அல்லதீன கஃபரு இன் ஹாதா இல்லா சிஹ்ரும் முபீன். காகிதத்தில் எழுதப்பட்ட ஒரு வேதத்தையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வள இறக்கி வச்சிருந்தாலும் சரி, அதனை வந்து அவர்கள் தங்களுடைய கைகளால் தொட்டு பார்த்து கொண்டே இது பகிரங்கமான சூனியம் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஈமான் கொள்ள மாட்டாங்க என்ற கருத்தில் அல்லாஹ் சொல்றான். அப்போ காகிதம், அதாவது ஒரு புத்தகத்தில் உள்ள வடிவத்தில் அல்லாஹ் வந்து இறக்கலை அப்படிங்கிறது தெளிவாக விளங்குது. ஏன்னா காகிதத்தில் எழுதப்பட்ட ஒரு வேதத்தையே நான் வழங்கியிருந்தாலும் அப்படின்னா என்ன அர்த்தம், அப்படி வழங்கப்படலை என்பது அர்த்தம். அப்போ இதிலிருந்து நமக்கு விளங்குது, அப்போ திருக்குர்ஆன் என்பது புத்தக வடிவமாக வரலை, அப்போ திருக்குர்ஆனுடைய அசல் வடிவம்ங்கிறது புத்தகம் கிடையாது என்று விளங்குது. அப்போ இது முடிஞ்சிருச்சா? அதற்கு அடுத்தபடியாக பாருங்க, திருக்குர்ஆன் என்பது புத்தக வடிவம் என்பது அசல் வடிவம் கிடையாது விளங்கிருச்சு. அதனுடைய அசல் வடிவம் என்பது ஓசை வடிவம் தான் என்பதையும் நாம் விளக்கியாச்சு. அதற்கு அடுத்தபடியாக எங்கே பாதுகாக்கப்படுது அந்த அசல் பாதுகாப்பு என்பது எங்கே அப்படிங்கிறது வந்து இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், ஃபி சுதூர் இல்லதீன ஊத்துல் இல்ம். இந்த குர்ஆன் என்பது கல்வி வழங்கப்பட்டோருடைய உள்ளங்களில் உள்ளன என்று அல்லாஹ் சொல்றான். ஏடுகளில் உள்ளன, ஒவ்வொரு புக்லையும் பிரிண்ட் அடித்து வச்சிருக்கு அப்படின்றெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யலைன்னா சொல்லலை. ஆனால் அந்த காலத்தில் கூட குர்ஆன் எழுதப்பட்டு தான் இருந்துச்சு நபிசாசம் காலத்தில் கூட. ஆனால் அதையெல்லாம் அல்லாஹ் வந்துட்டு குறிப்பிடாம என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, கல்வி வழங்கப்பட்டோர் உள்ளங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறான். அப்போ அதில் முதன்மையான ஒரு உள்ளம், அதாவது குர்ஆனுடைய மூலப்பெருதி அப்படின்னா அது எங்கே இருக்கு, எங்கே முதல் முதல் நிலையில அந்த குர்ஆனுங்கிறது சேர்ப்பிக்கப்பட்டுச்சு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் தான். முதலாவதாக மனிதர்களிலேயே அந்த குர்ஆன் வந்துட்டு இறக்கி அருளப்பட்டது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தில் மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது. அதற்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசிச்சு காண்பிக்கிறாங்க, ஓதி காண்பிக்கிறாங்க, சஹாபாக்கள் மனனம் செய்கிறாங்க. அப்போ அவங்களுடைய உள்ளங்களையும் அது ப அவங்க பதிவாகுது. அதற்கு பிறகு வந்து அடுத்தடுத்த சமுதாயத்தினர் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்படி இன்றைய வரைக்கும் இன்னும் கியாமத் நாள் வரைக்கும் இது பதிவாகி கொண்டே இருக்கும். அப்போ கல்வி வழங்கப்பட்ட ஒரு உள்ளங்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன்மையாக குறிக்கும். அதற்கு அடுத்தபடியாக சஹாபாக்கள், இன்றைக்கு நாம் வாழக்கூடிய மக்கள், இன்னும் வரக்கூடிய எல்லா மக்களுமே யாரெல்லாம் முழுமையாக இந்த குர்ஆனை எல்லாம் மனசுல வந்துட்டு இந்த குர்ஆனுடைய வசனங்களை வச்சிருக்கிறாங்களோ, மனனம் செஞ்சிருக்கிறாங்களோ, எல்லாத்தையுமே அந்த கல்வி வழங்கப்பட்டோரை குறிக்கும் அப்படிங்கிறது விளங்குது. அப்போ புத்தகமாக திருக்குர்ஆன் விளங்கப்படலை அப்படிங்கிறது விளங்கியாச்சு. ஓசை வடிவம் அப்படிங்கிறத அசல் வடிவங்கிறது விளங்கியாச்சு. மூன்றாவது, குர்ஆனுடைய அசல் பாதுகாப்பு என்பது கல்வி வழங்கப்பட்டோருடைய உள்ளங்கள் உள்ளங்கள் உள்ளங்களில் தான் என்பதும் விளங்கியாச்சு. இந்த அடிப்படைகளை தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால தான் இவ்வளவு நேரம் எடுத்து இதையெல்லாம் சொல்கிறோம். அடுத்து இப்போ கேள்விக்கு வரலாம். ஏன்னா இப்போதான் அந்த கேள்வியை அப்படி கேட்டிருக்காருன்னு விளங்கும். கேள்வியினுடைய ஆரம்பத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, புத்தகமாக உள்ள குர்ஆனுக்கு எவ்வாறான முறையில் மரியாதை செலுத்தணுங்கிறார். அப்போது சிலருக்கு நாம் வாசிக்கும் பொழுது சந்தேகம் ஏற்பட்டிருக்கலாம், இப்போ குர்ஆனும் புத்தகமாக இருக்கிறது தானே, அப்புறம் என்னது புத்தகமாக உள்ள குர்ஆனை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காருன்னு நினைச்சிருக்கலாம். ஏன்னா இவன் கேள்வி கேட்டவர் வந்துட்டு ஓசை வடிவம் தான் ஒரிஜினல் குர்ஆன் அப்படின்னு வந்துட்டு அறிஞ்சு வச்சிருக்கிறார், அதனால தான் இப்படி கேட்கிறார். ஆனால் ஒரு சில இது விஷயத்திலே சிலருக்கு தவறான புரிதல் இருக்கு. என்ன அப்படின்னாக்கா, குர்ஆன் என்பது வந்து ஓசை வடிவம் தான் அசல் வடிவம்ங்கிறது மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதே நேரத்தில் சிலர் தவறாக என்ன விளங்கிக்கிறாங்கன்னா, நம்ம கைகளில் இருக்கக்கூடிய குர்ஆன் இருக்குல்ல புத்தகமாக, இது குர்ஆன் இல்லை என்று விளங்கிக்கிறாங்க. அது கிடையாது, அதுவும் தவறு தான். நாம் என்ன இதில் நுணுக்கமான ஒரு வேறுபாடு தான். என்ன அப்படின்னாக்கா, இந்த குர்ஆன் என்பது அதனுடைய அசல் வடிவம் தான் ஓசை வடிவமே தவிர அதனுடைய எழுத்து வடிவம்ங்கிறது குர்ஆனே கிடையாது. அது வந்துட்டு நம்ம கையில் இருக்கிறது குர்ஆன்லாம் கிடையாது என்று நம்ம விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவங்க அவங்க உயிரோடு இருக்கும் பொழுது அவங்களுக்கு இறங்கிய அந்த ஓசை வடிவிலான குர்ஆனை என்ன செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா, சஹாபாக்களுக்கு அதை ஓதி காண்பித்து அதை வந்து அவங்க பதிவு செய்யக்கூடியவர்கள், எழுதக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தாங்க. அவங்களுடைய சுய இச்சையின் அடிப்படையில் அவங்க எழுதலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த மாதிரி வழி காமிச்சிருக்கிறாங்க எழுதுங்கன்ட்டு. அதற்காக தான் அவங்க அவர்களிடத்துல வந்துட்டு இதற்கென்று எழுத்தாளர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தாங்க. அதில் சில எழுத்தாளர்கள் பாருங்க, Khalid ibn Walid, Ubayy ibn Ka'b, Zaid ibn Thabit, Abu Bakr, Umar, Usman, Ali, இவங்கெல்லாம் வந்துட்டு ரலியல்லாஹு அன்ஹும், இவங்கெல்லாம் ஒரு சில சஹாபாக்கள். இவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, குர்ஆன் இறக்கப்படும் பொழுது அவங்க அதை எழுதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் வெண்மையான கல் பலகைகளில், பேரிச்ச மட்டைகளில், பதின பதினிடப்பட்ட தோள்களில், கால்நடைகளினுடைய அகலமான எலும்புகளில், இதுல எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, எழுதுவாங்க. அப்போ எழுத்து வடிவம் என்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்டுருச்சு. அதுவும் வந்து வஹீன் அடிப்படையிலான ஒன்று தான். குர்ஆனை எழுதுவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொல்றாங்க சஹாபாக்களுக்கு எழுதுங்க அப்படின்றதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்பாடு செய்கிறாங்க. அப்படிங்கிறதுனால அதுவும் வந்து குர்ஆன் தான். ஆனால் ஒரிஜினல் ஃபார்ம் கிடையாது அப்படிங்கிறதுல மட்டும் நம்ம தெரிஞ்சு தெரிந்து கொண்டால் போதும். ஒரிஜினல் ஃபார்ம், அசல் வடிவம் என்பது ஓசை வடிவம் தான். நாம மனிதர்கள் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதற்கு, படித்து கொடுப்பதற்காகவும் பாதுகாக்கக்கூடிய ஒரு வடிவமாகவும் நாம வந்து ஒரு புத்தகமாக நாம அமைச்சிருக்கிறோம். அதுவும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுக் கொடுத்துட்டாங்க. அவங்க உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே குர்ஆன்கள் எழுதப்பட்ட ஆரம்பிச்சிருச்சு, எழுத எழுதி வச்சிருந்தாங்க சஹாபாக்கள் எல்லாம். ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்துல ஒட்டுமொத்த குர்ஆனும் இல்லை, அது வேணா நாம சொல்லலாம். ஆனால் அதுவும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு பிறகு தொகுக்கப்பட்டுருச்சு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல. அந்த மாதிரி அவங்க செய்ததற்கும் அடிப்படை என்னன்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே இந்த திருக்குர்ஆனை எழுத்து வடிவில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பதிவு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க தானே. அப்போ அவங்க அபூபக்கர் அவர்களும் சுய அவன் அடிப்படையில் அவங்க செய்யலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்துட்டு செய்த ஒரு பணியை முழுமைப்படுத்தினாங்க என்று தான் நாம் என்ன செய்து கொள்ளணும், விளங்கணும். அப்போ எழுத்து வடிவில் உள்ளதும் கூட அது குர்ஆன் தான் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, இப்போ நாலு பாயிண்ட்டும் விளங்கியாச்சு. அதற்கு பிறகு நாம் என்ன செய்யணும்னாக்கா, கையில் நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த பிசிக்கல் காப்பியும் குர்ஆன் தான் என்பதை நாம் வந்துட்டு குர்ஆனுடைய ஒரிஜினல் ஃபார்ம் கிடையாது, ஆனால் அதுவும் குர்ஆன் தான் என்பதை விளங்கிய பிறகு நாம் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இப்போ குர்ஆனை அவமதிக்கிறதுனா என்ன அப்படிங்கிற பா பாயிண்ட்டுக்கு வரணும். அதை நாம் விளங்கிக்கிட்டோம்னா உங்களுடைய ஒன்றுக்கும் மேற்பட்ட கேள்விக்கான பதில் விளங்கிக்கலாம். அப்போ கைகளில் உள்ளதும் கூட குர்ஆன் தான் அப்படின்ட்டு நாம் வந்துட்டு விளங்கிய பிறகு நம்ம என்ன செய்யணும்னாக்கா, அப்போ குர்ஆனை அவமதிக்கிறது என்றால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுக்கல. இப்போ எழுத்து வடிவில் உள்ள குர்ஆனை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தூக்கி எறியக்கூடாது, எரிக்கக்கூடாது, நீங்கள் வந்துட்டு என்ன செய்யக்கூடாது, மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலாக போட்டுட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. அறிவுள்ளவர்கள் சிந்திச்சா விளங்கிரும். அல்லாஹ் வந்துட்டு திருக்குர்ஆனை பற்றி என்ன சொல்கிறான் நமக்கு? அல்லாஹ் வந்துட்டு வைன்னஹு ல தன்சீலு ரப்பில் ஆலமீன், இந்த குர்ஆன் என்பது அகிலத்தாருடைய இறைவனால் அருளப்பட்டது அப்படிங்கிறான். அப்போ நம்ம எந்த அளவிற்கு இது குர்ஆனுக்கு நாம் வந்துட்டு மரியாதை கொடுக்கணும். இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறக்கி அருளப்பட்டிருக்கு, கண்ணியம் மிக்க ஒரு குர்ஆனாக இருக்கிறது. அப்போ குர்ஆனுக்கு மரியாதை கொடுக்கணும் என்பதில் யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ நம்ம கைகளில் உள்ள அந்த புத்தக வடிவிலான குர்ஆனும் கூட குர்ஆன் தான், குர்ஆனுடைய மற்றொரு வடிவம். ஆனாலும் அது என்ன, அது பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு வழிமுறைகளில் ஒன்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நம்ம காட்டி கொடுத்துட்டாங்கன்ற அடிப்படையில் அது குர்ஆனாக தான் இருக்குது. அப்போ அதற்கான உரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிட்டு அதற்கு அடுத்தபடியாக இப்போ வருவோம். என்ன ஒவ்வொரு கேள்வியா? ஏன்னா இப்போ முதலாவது என்ன கேட்குறீங்க அப்படின்னாக்கா, திருக்குர்ஆனை தரையில் கீழே வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இது குறித்து அறிஞர்கள் இரண்டு வகையில் கருத்து சொல்கிறாங்க. ஒரு சாரார் வைக்கலாம், கீழே வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு சாரார் இல்லை வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனால் சரியான ஒரு புரிதல் இது குறித்து என்ன அப்படின்னாக்கா, இது ஒரு பதில் கிடையாது இதற்கு. ஏன்னா இப்போ முதலாவதாக இப்போ அந்த கீழே வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களோட வாதத்தை பாருங்களேன். கீழே வைக்கலான்னு சொல்லக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த திருக்குர்ஆன் நபிசசனுடைய காலத்தில் வந்து எழுதப்பட்டு தான் இருந்திருக்கு. ஆனால் நபிசாசனுடைய காலத்தில் வந்து பள்ளிவாசல் இருந்திருக்குன்னா நமக்கு இன்றைக்கி இருக்கிற மாதிரி அப்படியே ரேக் அடிச்சு வச்சிருக்கிறாங்க, ஷெல்ஃப் போட்டு, அப்படியே கிடையாது. அப்படியெல்லாம் இல்லை, அந்த மாதிரியான ஒரு கான்செப்டே கிடையாதுங்கிறதுனால திருக்குர்ஆன் எதுவும் எழுதி வச்சுருந்தாங்கன்னா அது கீழே தான் வச்சுருக்கணும். அந்த அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா கீழே வைக்கிறது தான், கீழே வைக்கிறதுனால வந்து ஒரு அவமானம் கிடையாது, அவமதிக்கக்கூடிய ஒன்றாக கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது வந்துட்டு ஒரு வாதமாக அவங்க வைக்கிறாங்க. அதற்கு அடுத்து வந்துட்டு வைக்கக்கூடாது என்று சொல்லக்கூடியவங்க வந்துட்டு சும்மா சிந்திச்சே சொல்லிடுறாங்க. குர்ஆனை போய் எவ்வளோ மகத்துவமான ஒரு புக்கா ஒரு புத்தகமாக இருக்குது, அதுக்கு போய் கீழே தரையில் வைக்கிறீங்க, வேறு ஏதாச்சும் நீங்கள் கீழே வைப்பீங்களா? உங்களுக்கு பிடிச்சமான ஒரு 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 உயர்ந்த ஒரு விஷயமா ஒரு ஒரு உங்களுக்கு பிடித்தமான புத்தகமாகவே இருக்கட்டுமே, அதை எடுத்து கீழே நீங்கள் வச்சிட மாட்டீங்க, எடுத்து மேலே தான் வைப்பீங்க. அப்படிங்கும் பொழுது குர்ஆனுங்கிறது பல மடங்கு உயர்ந்தது, அதனால் கீழே வைக்கலாமா, அது மட்டமான ஒரு பொருளா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வாதங்கள்லாம் வச்சுக்கிட்டு குர்ஆனை நீங்கள் கீழே வைக்கிறதுங்கிறது கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனால் இதில் சரியான புரிதல் என்ன அப்படின்னாக்கா, ஒரே பதில் கிடையாது இதற்கு. கீழே வைக்கிறதும் கூடும், கீழே வைக்காமல் இருக்கிறதும் கூடும். இது எப்படின்னா அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தான் நம்ம முடிவெடுக்க முடியும். இது வைக்கிறதே கீழே வைக்கிறதே ஹராம் என்று நான் சொல்ல முடியாது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் திருக்குறளை ஓதிக்கிட்டு இருக்கிறாரு, கையில் வச்சுக்கிட்டு தான் ஓதுறாரு, இப்போ சஜ்தா வசனம் வந்துருச்சு, கீழே வச்சுக்கிட்டு கீழே தரையில் கீழே வச்சுட்டு அவர் சஜ்தா பண்ணணும்னு நினைக்கிறாரு, அப்போ கீழே வைக்கிறது ஹராமா? கிடையாது. வேற எங்கேயும் பக்கத்தில் வந்து மேலே மேலே வைக்கிற மாதிரி இடமும் இல்லை, இருந்தாலும் சரி நம்ம கீழே வைக்கிறாரு, கீழே வச்சுட்டு வந்து சஜ்தா செஞ்சாருன்னா இது ஹராமா என்றால் கிடையாது. காரணம் என்னன்னாக்கா திருக்குறான்ல நபிமொழிகள்லையோ எங்கேயுமே திருக்குர்ஆன் நீங்கள் கீழே வைக்கக்கூடாது, இது அவமதிப்பு என்று ஒரு தடை எங்கேயுமே கிடையாது. அப்போ அந்த அடிப்படையிலையும் கீழே வைக்கிறதுங்கிறது கூடும் அப்படிங்கிறனால கீழே வச்சுக்கிட்டு ஒரு சஜ்தா செய்கிறார், அப்போ இது கூடும் தான். ஆனால் அதே சமயம் கூடாமையும் போயிடும். எப்போனாக்கா இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஒரு இடத்துல இருக்கிறோம், குழந்தைங்க அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்குது, நிறைய குழந்தைங்க ஓடிட்டு இருக்குது. அப்போ ஷெல்ஃப் கில்ஃப் எல்லாம் வந்துட்டு இருக்கவும் செய்யுது. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம தரையில் கீழே வைக்கிறோம். அப்போ கீழே வச்சோன்னா எப்படியும் குழந்தை மிதிக்கும்னு தெரியும். அப்போ மிதிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கீழே வைக்கலாமா குர்ஆனை வந்துட்டு? அப்போ அது வந்துட்டு காலு காலு பற்றும்ல. சிலர் இப்போ இன்னொருத்தர் வந்து கண்ணு தெரியாத ஒருத்தர் நடந்து வராரு, அவர் வராருன்னு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் இந்த வழியில் வந்துட்டு அவர் கா வரும்பொழுது காலில் படும் அல்லது மிதி பற்றும், அது மிதிச்சிருவார் அவருக்கு தெரியாமல், அல்லது குழந்தையா இருந்தால் கூட குழந்தை மிதிச்சிரும் அப்படின்ட்டு அந்த அந்த ஒரு சான்ஸ் இருக்குன்ட்டு தெரிய வருது. தெரிய வந்தாலும் சரி அங்கேயே கொண்டு போய் நான் குர்ஆனை வைப்பேன் அப்படின்னா அப்போ அந்த நேரத்தில் கீழே வைக்கக்கூடாது. அப்போ இதுக்கு ஒரே பதில் கிடையாது. அந்த கால சூழலுக்கு ஏற்ப நம்ம இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப கீழே வைக்கலாமா வைக்கக்கூடாதா என்பதை நாமளே முடிவு செய்து கொள்ள வேண்டும். அடிப்படையாக நாம் என்ன விளங்கிக்கிறோம்னாக்கா, இன்னமல் அமலு பின்னியாத், செயல்கள் அனைத்துமே எண்ணத்தை அடிப்படையாக கொண்டது என்பதும், இன்னும் மற்றொரு வசனமாக இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டாவது முப்பத்தி ரெண்டாவது வசனம் அல்லாஹ் சொல்றான், ஒமை யுஅத்திம் ஷாயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். யார் அல்லாஹ்வினுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்துகிறாரோ அது வந்துட்டு அவருடைய உள்ளத்தில் உள்ள தக்வாவின் காரணத்தினால தான் அப்படி பண்றாரு அப்படின்ற கருத்துல அல்லாஹ் வந்துட்டு கூறி காட்டுகின்றான். அப்போ என்ன விளங்குதுனாக்கா, அல்லாஹ்வினுடைய சின்னங்களில் ஒன்று குர்ஆன் என்பது அல்லாஹ்வினுடைய சின்னங்களில் ஒன்று தான். அப்போ குர்ஆனை கண்ணியப்படுத்தணுமா இல்லையா? மரியாதைக்குரிய ஒரு வகையில் நம்ம நடத்தணுமா இல்லையா? புத்தக வடிவில் உள்ளதும் கூட அது என்னது, அது திருக்குர்ஆனாக தான் உள்ளது.
திருக்குர்ஆனை தான் பதிவு செஞ்சுருக்கிறோம், அதை வச்சு தான் மக்களுக்கு நம்ம ஓதி கொடுக்குறோம், நாமளும் ஓதுறோம். அப்போ அதற்கான கண்ணியம் வழங்கப்படும் என்பதற்காக அந்த கால சூழ் நம்ம எங்கே இருக்கிறோமோ அதற்கு ஏற்ப சுச்சுவேஷனுக்கு ஏற்ப சென்சிபிளாக ஒரு ஒரு அறிவுடன் நாம் என்ன செய்துக்கணும்னாக்கா கீழே வைக்கிறது சில சமயங்களில் கூடும் தான், பிரச்சனை இல்லை வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் சில சமயம் வைக்காமல் இருக்கிறது தான் கரெக்டு, மேலே தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி நிலையும் ஏற்படும். அப்போது இதற்கு ஒரே பதில் கிடையாது. அல்லாஹ் வழங்கிய அந்த அறிவை கொண்டு நாம் ஒரு முடிவு எடுத்துடலாம், எப்படி நம்ம நடிப்பு நம்ம வந்துட்டு செயல்படுவது என்பது. ரெண்டாவதாக என்ன கேட்குறீங்கனாக்கா, குர்ஆனை வந்துட்டு உள்ள அந்த திசையை நோக்கி வந்துட்டு காலை நீட்டிக்கிட்டு அமருவது அல்லது வந்து அதே போல் படுக்கிறது, குர்ஆன் குர்ஆன் அங்கே இருக்குன்னு தெரிஞ்சு அந்த மாதிரி படுக்கிறது. இதை பொறுத்த வரைக்கும் கூட நேரடியாக திருக்குர்ஆனிலோ நபிமொழிகளையோ தடை கிடையாது, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு. இதுவும் நம்ம சிந்தித்தால விளங்கக்கூடிய விஷயம் தான். அந்த திருக்குர்ஆன் அச திருக்குர்ஆன் நம்ம இருபத்தி ரெண்டாவது முப்பத்தி ரெண்டாவது வசனம் வாசித்தோம்ல, இந்த இதர் அடிப்படையிலே கூட நம்ம விளங்கிக்கலாம். என்ன அப்படின்னாக்கா, அல்லாஹ்வினுடைய புத்தகம், அல்லாஹ்வினுடைய வேதமாக இருக்குது, அது எனக்கு காலு கட்ட பக்கத்தில் இருக்குது, அங்கே நான் அந்த காலை நீட்டிட்டு உட்காருவேனா? உட்காருவதுக்கு மரியாதைக்கான ஒரு விஷயமா? இப்போ நமக்கு வய வயசில் மூத்த ஒருத்தர், மதிக்கக்கூடிய ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர் அவர் அவருக்கு முன்னாடி நம்ம காலை நீட்டிக்கிட்டு அப்படியே படுத்து கிடப்போமா? காலுக்கு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு நம்ம வந்துட்டு அமருவோமா? கிடையாது இல்லை. அவங்களுக்குன்னு ஒரு கண்ணியம் கொடுப்போம்ல, மரியாதை கொடுப்போம்ல. உலகத்தில் உள்ளவர்களுக்கே இந்த மாதிரி நாம் மரியாதை கொடுத்து இப்படி நடந்து கொண்டும் பொழுது அல்லாஹ்வினுடைய வேதமாக இருக்குல்ல, அப்போ அது வந்துட்டு கண்ணியமான முறையில் நாம் நடத்தணும்ல அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில் நாம் வந்துட்டு நடந்து கொள்ளலாம். இது வந்துட்டு காலை நீ குர்ஆனை நோ நோக்கியே நீட்டிக்கொண்டு இருப்பது. ஆனால் அதே சமயம் வந்துட்டு சில தருணங்களில் அவருக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு, அவர் அங்கே கா காலில் படலை, ஆனால் அது அந்த திசையில் தான் இருக்குது. இப்போ அவரால் வந்து திருப்பி எந்திரிச்சு அவரால் எடுக்க முடியல அப்படின்னா அந்த மாதிரியான சமயங்களில் அது ஒரு பிரச்சனைங்கிறது கிடையாது அப்படிங்கிறத விளங்கிக்கலாம். எனவே அதுதான் சுருங்க சொல்லணும்னா ஒரு கா அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ப அந்த நிலைங்கிறது மாறும். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் வந்துட்டு என்ன கேட்குறீங்க அப்படின்னாக்கா, அதாவது படுத்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையிலே குர்ஆன் ஓதுறது, மரணமாக ஓதுறது, என்ன நினச்சிருக்கோமோ என்ன நம்ம வாசித்து வச்சுருக்கிறோமோ அதை ஓதுறது. இதற்கு வந்துட்டு ஹதீஸில் ஒரு அடிப்படை உண்டு. இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது புகாரியில் உள்ள ஒரு ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்துட்டு அறிவிக்கிறாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஏழாம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. கான யத்தகியு ஃபி ஹஜ்ரி வ அன ஹாயிதுன் சும்ம யக்ரவுல் குர்ஆன். எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்னுடைய மடியில சாய்ந்து கொண்டு திருக்குர்ஆனை ஓதும் வழக்கம் உடையவர்களாக இருந்தாங்க என்று அன்னை ஆயிஷா அவங்க சொல்றாங்க. மடியில ஒருத்தங்க தலை வைக்கிறாங்கனால என்ன அர்த்தம்? அவங்க வந்து படுத்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போனா கால் நீட்டி இருக்குன்னு அர்த்தம். அப்போ கால்களை நீட்டி கொண்டு நாம வந்துட்டு படுத்திருக்கக்கூடிய நிலையில திருக்குர்ஆன் அப்படிங்கிறது நாம ஓதலாம், அதுல தவறு கிடையாது அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிறோம். அடுத்தபடியாக கிழிந்த உபயோகப்படுத்த முடியாத நிலையில் உள்ள திருக்குர்ஆனை நாம் எவ்வாறு அப்புறப்படுத்த வேண்டும், எவ்வாறு கையாள வேண்டும் என்று கேட்குறீங்கல்ல. இதை பொறுத்த வரைக்கும் திருக்குர்ஆனிலோ ஆதாரபூர்வமான நபிமொழிகளிலோ இது குறித்து ஒரு செய்தியும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னாக்கா, இந்த புத்தக வடிவத்தில் நம்ம ஒவ்வொரு பக்கங்களாக திருப்பக்கூடிய வகையில் அந்த காலத்தில் குர்ஆன் கிடையாது. அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்போ அந்த மாதிரியான நிலையிலே குர்ஆன் இல்லை அப்படிங்கும்பொழுது அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அந்த மக்கள் சந்திக்கலை. அதனால் அதை குறித்து வந்துட்டு திருக்குர்ஆன்லேயோ நபிமொழிகளிலோ கிடையாது. ஆனால் இதற்கான அடிப்படை என்னன்னா, நம்ம முன்னாடி சொன்ன அந்த வசனங்கள் தான். திருக்குர்ஆன் என்பது கண்ணியமான முறையில் நடத்தப்பட வேண்டும் என்பதை நம்ம மனதில் கொண்டு நாம் என்ன செய்யலாம்னாக்கா, அது இன்னி இப்போ தொட்டு திருப்பினாலே அது கிழிஞ்சு போயிடும், அப்படியே ரொம்ப கிழிஞ்சு கிழிஞ்சு தான் கிடக்கு அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்னா, பூமியை நல்லா தோண்டி அதுக்குள்ளே போட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம், நம்ம வந்துட்டு மூடிடலாம், புதைச்சிடலாம். இதுவும் வந்துட்டு எங்கேயும் நேரடியாக எங்கேயும் சொல்லப்படலை. நம்மளுடைய அல்லாஹ் நமக்கு கொடுத்த அறிவை கொண்டு தான் செய்கிறோம். ஏன் அப்படியே விட்டோம் அப்படின்னா காற்றுல பறக்கும், அது குழந்தைகள் வந்து மிதிப்படக்கூடிய வகையில் ஏற்பட்டுரும், அந்த மாதிரி எல்லாம் ஆகிவிடும் என்பதன் காரணத்தினால நாம் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா, சரி கண்ணியமான முறையில் திருக்குர்ஆன் வைக்கப்படணும், கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால நாம் வந்துட்டு அதை என்ன செஞ்சிட முடியாது, மற்ற புத்தகங்களை போல எடுத்து வீசிடலாம் முடியாது. அதனால் நம்ம என்ன செய்வோம்னாக்கா அது நல்லா பொ புதைச்சிடலாம். அல்லது வேறு என்ன செய்யலாம், எரித்து விட்டும் கூட புதை புதைக்கலாம். திருக்குர்ஆன் நல்லபடியாக இங்கே பறக்காத வகையில் நல்லா எரித்து சாம்பலாக்கி அதை நல்லா அதையும் கூட பூமியில் நல்லா புதைச்சி கூட நம்ம வந்து தோண்டி புதைச்சிடலாம். அப்படியும் கூட பண்ணலாம். இப்போ இந்த எரிக்கிற விஷயமா கூட பாருங்களேன், முன்னாடி நம்ம சொன்ன அது மாதிரி தான் இதுவும். ஒருத்தர் வந்து உங்கள் இடத்துல திருக்குர்ஆன் எரிக்கலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார்னா, என்னப்பா இப்படி கேட்குற, அது ஹராம், பண்ணவே கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் இது இது இதுவும் கூட அப்படிதான். இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்துமே எண்ணத்தை பொறுத்தவரை எண்ணத்தை பொறுத்து தான் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான். இப்போ திருக்குர்ஆன் என்பது ஒருத்தர் அவமதிக்கக்கூடிய வகையில் ஒருத்தர் எரிப்பாரே ஆனால் அதற்கு தான் எரிப்பேன் அப்படின்னு சொன்னார்னா அதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அது வந்துட்டு அவமதிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் தான் நீ வந்துட்டு ஈடுபடுத்தக்கூடிய வகையில் தான் எரிக்கிற அப்படின்னா நீ எரிக்காத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் பிரச்சனை கிடையாது, மாற்று கருத்துக்கள். ஆனால் அதே நேரத்தில் இதுக்கு நேர் அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டான எண்ணத்திற்காக, திருக்குர்ஆன் அவமதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக, காலெல்லாம் மிதிப்பட்டுறக்கூடாது, மிருகங்கள்லாம் வந்துட்டு அதனுடைய கால்கள்லாம் மிதிப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த காரணத்திற்காக நாம் எரிக்கலாம். இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட அவங்களுடைய ஆட்சி காலத்தில் திருக்குர்ஆன் வந்துட்டு, அதாவது உஸ்மான் அவங்க வந்துட்டு திருக்குர்ஆனை தொகுக்கலை, முதல்ல அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அபூபக்கர் அதில் வந்து தொ தொகுத்தாங்க. அது அவங்க இறந்த பிறகு உமர் இடத்துல இருக்குது, அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இறந்த பிறகு ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல இருக்கின்றது. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தின் போது ஹப்ஸா அவங்களிடத்திலிருந்து போய் அந்த மூல திருக்குர்ஆன் பிரதியை பெற்றுக்கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் மத்தியில் இது பொது உடைமை ஆக்கணும், அரசு உடைமையாக இருக்கக்கூடியது பொது உடைமை ஆக்கணும். காரணம் என்னன்னாக்கா, திருக்குர்ஆனில் ஓரளவுக்கு சில குழப்பங்கள்லாம் ஏற்பட ஆரம்பிக்குது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஓதக்கூடிய ஒரு நிலையெல்லாம் ஆரம்பிக்குது, குழப்பங்கள் ஆரம்பிக்குதுங்கிறனால இது ஆரம்பத்திலே அதை சரி செய்து செய்தாக வேண்டும் என்பதற்காக அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில் பல பிரதிகளை எடுத்து அவங்க வந்துட்டு எடுத்து அனுப்புகிறாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அந்த நேரத்தில் தான் வந்து அரசு தரப்பில் வரக்கூடிய இந்த அதிகாரப்பூர்வமான இந்த திருக்குர்ஆனை தவிர வேற யாரெல்லாம் திருக்குர்ஆன் எழுதி வச்சிருக்காங்க இல்லை எரிச்சிடணும் அப்படின்னு அரசு கட்டளையாக அவங்க என்ன செய்கிறாங்க, ஆட்சி அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. இது அனுமதிக்கப்பட்டது தான். ஏன்னா இந்த இடத்த அவங்களுடைய எண்ணம் என்ன, திருக்குர்ஆன் அவமானப்படுத்த அவமதிக்கணும் என்ற ஒரு எண்ணமா கிடையாது, திருக்குர்ஆனை பாதுகாக்கிறதுக்கு. அப்போ உயர்ந்த ஒரு நோக்கத்திற்காக திருக்குர்ஆன் என்ன செய்யப்படுது, எரிக்கப்படுது. ஏன்னா புதுசாக இஸ்லாத்தை ஏற்றவங்களாம் வராங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு பிழையாக கூட திருக்குர்ஆன் எழுதிடலாம். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட திருக்குர்ஆனுங்கிற மாதிரி நிலையெல்லாம் ஏற்பட்டுறவே கூடாது. அப்படிங்கிறதுனால ஆரம்பத்திலேயே யாரெல்லாம் எழுதி வச்சிருக்கிறீங்களோ எல்லாரும் திருக்குர்ஆனை எழு எரிச்சிடணும்னு சொல்லி கட்டளையிட்டு அதற்கு ஏற்ப எரிக்கப்பட்டது. இதில் மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்பட்ட அம்சம்லாம் கிடையாது. ஏன்னா மார்க்கத்தில் எங்கேயுமே நேரடியாக எரிக்கணும் என்றோ எரிக்கக்கூடாது என்றோ இல்லையே. அப்போ அவங்க சரியான முறையில் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வந்துட்டு விவேகமாக ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரியான அடிப்படையில் நாம் என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, திருக்குர்ஆனை நல்லபடியாக இப்போ ரொம்ப கிழிஞ்சு போச்சு, கிழிசல் ஆயிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அதை பற காற்று பறக்காத வகையில் நம்ம என்ன செய்யலாம், வந்துட்டு எரித்து சாம்பலாக்கி அதை கூட நம்ம புதைச்சி விடலாம். இதெல்லாம் வந்து நம்ம திருக்குர்ஆன் கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் செயல்படுவது. இவ்வாறான முறையில் நாம் வந்துட்டு செயல்பட்டு கொள்ளலாம்.